அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியைச் சேர்ந்த கவிஞர்கள் மு. முருகேஷ், ஆ. வெண்ணிலா. முருகேஷ் சென்னையில் பத்திரிகையாளராக பணியாற்றி வருகிறார். வெண்ணிலா சென்னை ஆவண காப்பகத்தில் இணை பதிப்பாசிரியராக பணியாற்றிய வருகிறார். இவர்களுக்கு மூன்று மகள்கள். மூத்தவர் மு. வை. கவின்மொழி. அடுத்து இரட்டையர்கள் மு. வே. நிலாபாரதி, மு. வே. அன்பு பாரதி. மூவரும் பதினொன்று பன்னிரண்டாம் வகுப்பு வந்தவாசி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்து மாவட்ட அளவில் முதலிடம் பெற்றனர். மூவரும் இளங்கலை வேளாண்மை பட்டப் படிப்பை முடித்துவிட்டு யுபிஎஸ்சி தேர்வுக்காக சென்னை அண்ணா நகரிலுள்ள சங்கர் ஐஏஎஸ் அகாடமியில் சேர்ந்து பயிற்சி பெற்றனர். தமிழக அரசின் நான் முதல்வன் திட்டத்திலும் இணைந்து பயிற்சியை தொடர்ந்தனர். இதற்கிடையில் மு. வை. கவின்மொழி டிஎன்பிஎஸ்சி குரூப் இரண்டு தேர்வில் வெற்றி பெற்று குன்றத்தூர் ஆணையராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் கவின்மொழி, நிலாபாரதி இருவரும் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான யுபிஎஸ்சி முதன்மை தேர்வில் வெற்றி பெற்று நேர்காணலுக்கு சென்றிருந்தனர். இந்த தேர்வுக்கான முடிவுகள் கடந்த ஏப்ரல் இருபத்திரண்டு அன்று வெளியானது. இதில் கவின்மொழி அகில இந்திய அளவில் ஐநூற்று நாற்பத்தாறாவது ரேங்கில் தேர்வாகி ஐபிஎஸ் அதிகாரிக்கான பயிற்சியினை பெறவுள்ளார். இந்நிலையில் நேற்று யுபிஎஸ்சி வனப்பணிக்கான தேர்வு முடிவுகள் வெளியாகின. அதில் நிலாபாரதி அகில இந்திய அளவில் இருபத்து நான்காவது இடத்தையும் தமிழக அளவில் முதலிடத்தையும் பெற்றுள்ளார். ஒரே வீட்டில் அக்கா ஐபிஎஸ் அதிகாரியாகவும் தங்கை ஐஎஃப்எஸ் அதிகாரியாக தேர்வானதை பலரும் வாழ்த்தி வருகின்றனர். இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.